வாழ்க வையகம். நண்பர்களே, ஆற்றல் பாலான்னு ஒருத்தர் இருக்கிறார். இவர் science அண்ட் மேக்ஸ், அறிவியலையும் கணிதத்தையும் வித்தியாசமான கோணத்தில் கற்றுக் கொடுக்கிறார். இவரது வகுப்பில் மாணவர்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள் எல்லாருமே கலந்துக்கலாம். எனவே அவரை வச்சு science அண்ட் மேக்ஸ் அப்படிங்கிற பேரில் ஒரு 5 நாள் ஆன்லைன் வகுப்பு விருப்பத்தொகை வகுப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அக்டோபர் மாதம் 14ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை, மாலை 7 மணி முதல் 8 மணி வரை ஆன்லைன் வகுப்பு. ஆற்றல் பாலா அவர்கள் நடத்தும் science அண்ட் மேக்ஸ் விருப்பத்தொகை வகுப்பு. இந்த வகுப்பில் உங்கள் குழந்தைகளை சேர்த்து விடுங்க. மாணவர்கள், காலேஜ் படிக்கிற பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க, பள்ளியில் படிக்கிற பசங்க, பெற்றோர்கள், ஆசிரியர்கள், இல்லை சாதாரண எல்லாருமே கற்றுக்கலாம். சயின்ஸுங்கிறது நமக்கு அத்தியாவசிய தேவை. எனவே இந்த வகுப்பில் யார் வேணால் கலந்துக்கலாங்க. உபயோகமான வகுப்பாக இருக்கும். இந்த வகுப்பு ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. அப்படின்னு என்னென்னா, குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்களா விருப்பப்பட்டு ஒரு நன்கொடை கொடுக்கலாம். இந்த வகுப்பு ஆன்லைனில் மட்டும்தான் பதிவு செய்ய முடியும். anatomictherapy.orgங்கிற வெப்சைட்டில் ஈவெண்ட் பேஜில் போய் விருப்பத்தொகை செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு இந்த லிங்க் வரும். science அண்ட் மேக்ஸ் 5 நாள் ஆன்லைன் வகுப்பு. கலந்து கொள்ளுங்கள், பயன்பெறுங்கள். இப்படிக்கு healer baskar.